இது நியாயமான நீதியான ஒரு சட்டத்தை தான் amithshah வந்து அந்த இடத்துல வந்து முன்வைக்கிறார் என்று சொல்லி இப்படி சங்கிகள் பேசுகிறாங்க. நீங்கள் நியாயவான்களாக இருந்தால், உங்களுடைய கருத்தில் உண்மையாளர்களாக இருந்தால், மோடியும் இதுக்குள்ளே வருகிறார். வெறும் எதிர்க்கட்சி மட்டும் கிடையாது, பிரதமரும் இதுக்குள்ளே வராரு, பிரதமருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்களும் வராங்க. எல்லோரையுமே உள்ளடக்கிய சட்டம்னு சொல்றீங்களே, மோடி மீது விசாரணை செய்வதற்கு இந்த சட்டம் வழிவகுக்குமா? மோடி விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாரா?
When he was the Home Minister of Gujarat, he had been arrested, sir. Whether he took the morality of that point of time.
ये क्या सिखाते हैं नैतिकता हमें? द्वारा नाम निर्देश किए जाने वाले इस सभा के 21 सदस्य और।
நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே உள்துறை அமைச்சர் amithshah ஒரு சட்ட முன்வரைவை கொண்டு வருவதற்கான இந்த சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. சட்ட பிரிவுகள் 75, 164, 239. மத்திய அரசுடைய அமைச்சரவை, மாநில அரசுடைய அமைச்சரவை, யூனியன் டெரிட்டரி, இது சார்ந்த விஷயங்களை எல்லாம் நேற்றைய தினம் ஒரு மசோதாவாக தாக்கல் செய்திருக்கின்றார். அந்த மசோதா சொல்லக்கூடியது என்னவென்று சொன்னால், ஆட்சியாளராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் ஒரு தீவிரமான ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது வருகிறது என்று சொன்னால், அவர் 30 நாட்கள் சிறையில் இருந்தால் அவருடைய பதவி 31வது நாள் பறிக்கப்படும். அதாவது ஒரு 5 ஆண்டுகள் அளவிற்கு ஒரு சிறை தண்டனை விதிக்கக்கூடிய ஒரு குற்றத்தை அவர் மீது சுமத்தி அவர் அதனால் கைது செய்யப்பட்டிருந்தார் என்று சொன்னால் 30 நாட்களிலே அவருடைய பதவி பறிக்கப்படும் என்ற ஒரு சட்ட மசோதாவை நேற்றைய தினம் amithshah வந்து தாக்கல் செய்திருக்கிறார். தாக்கல் செய்த உடனேயே வந்து எதிர்க்கட்சியினர் வந்து அந்த சட்ட மசோதாவை கிழித்து அவர் முகத்திலே எரியக்கூடிய காட்சிகள் எல்லாம் செய்தி சேனல்களிலே நேற்றைய தினம் ஒளிபரப்பாக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர், அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவர் சிறைக்கு சென்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவர் குற்றமற்றவரா குற்றவாளியா என்பது நிரூபணம் ஆவதற்கு முன்பாகவே அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு சட்ட மசோதாவைத்தான் amithshah கொண்டு வருகின்றார். இது நீதி பரிபாலனத்தின் மீது நடத்தக்கூடிய ஒரு தாக்குதல். அதாவது குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் குற்றமற்றவரா குற்றம் செய்தவரா என்பது அறிவதற்கு முன்னாலேயே அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு கொண்டு வருகின்றது. இதுதான் நம்ம இங்கே கேள்வி எழுப்ப வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. முஸ்லீம்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய வரலாற்று உதாரணங்களை சொல்லலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்படுகிறது. அவர் தவறான ஒரு நிலையில் உள்ளவர் என்பது மாதிரியான பிரச்சாரங்கள் அங்கு நடத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் அவர் குற்றமற்றவர் என்பதை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போ ஒருத்தர் மீது குற்றம் சாட்டப்படுகிறது என்று சொன்னால் அவர் குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் அவர் குற்றவாளி ஆகிவிட மாட்டார். அவர் குற்றவாளியா அல்லது குற்றவாளி இல்லை, அவர் நிரபராதியா என்பதை விசாரணைக்கு பிறகு நமக்கு தெரிய வரக்கூடிய ஒன்று. இப்போ ஆளக்கூடிய ஒன்றிய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். மிக ஒரு மோசமான ஒரு சட்டத்தை அரங்கேற்றக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? ஒரு சட்டத்தை, ஒரு மசோதாவை உள்துறை அமைச்சர் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்கிறார் என்று சொன்னால் அதற்கான ஒரு தேவை இருக்கணும்ல. பொதுமக்கள் இதற்காக ஒரு கோரிக்கை வைத்து நீண்ட நாள் கோரிக்கையாக இது இருந்ததுனால இந்த மசோதா கொண்டு வரப்படுகிறது. நிறைய கோரிக்கைகள் நீண்ட நாளாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவில் முஸ்லீம்கள் கல்வியில் பின்தங்கி இருக்கிறார்கள், மலைவாழ் மக்களை விட பின்தங்கி இருக்கிறார்கள், பழங்குடியின மக்களை விட கீழ்நிலையில் இருக்கிறார்கள், இவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை நீண்ட நாட்களாக இருக்கிறது. இப்படி ஒரு நீண்ட நாட்களான ஒரு கோரிக்கை மக்களிடத்தில் இருக்கின்ற போது அதற்காக ஒரு சட்ட மசோதாவை தாக்கல் செய்வாங்க. அப்படி இதற்கான ஒரு கோரிக்கை நீண்ட நாட்களாக இருக்கிறதா, இல்லை மக்கள் எல்லாம் ஒரு நீண்ட நெடிய நாட்களாக இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய போராட்டம் நடத்தியிருக்கிறார்களா? இதற்கு முன்னால் பாராளுமன்றத்தில் இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்களா? இதற்காக மிகப்பெரிய அளவில் பேசுபொருள் நடந்திருக்கிறதா என்று கேட்டால் எதுவுமே கிடையாது. ஒன்றுமே இல்லாமல் இதுவரைக்கும் பேசுபொருளாக இல்லாத ஒரு விஷயத்தை திடீரென்று பாராளுமன்றத்தில் ஒரு மசோதாவை தாக்கல் செய்கிறார். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த சட்டத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடாது, இது நீதி பரிபாலனத்தின் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்குள்ள ஒன்று, இது ஒன்றிய அரசு மாநில அரசை வஞ்சிப்பதற்காகவும் எதிர்க்கட்சியினரை ஒடுக்குவதற்காகவும் கொண்டு வரக்கூடிய ஒரு சட்டம் என்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. அப்போ குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டால் அவர்கள் கைது செய்யப்பட்ட காரணத்திற்காக அவருடைய பதவி பறிக்கப்படும் என்பது நல்லது தானே, ஏன் எதிர்க்கட்சிகள் எதிர்க்கிறாங்க என்ற ஒரு கேள்வி பாமர மக்களுக்கு வரும். இதை தான் சங்கிகள் இன்னைக்கு திருப்பி விடக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், இந்த சட்டத்தை கொண்டு வரக்கூடியதில் உண்மையாளர்களாக இருந்தால், இதில் எப்படி கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், பேசும்போதே இதற்கு முன்னாடி எமர்ஜென்சியிலே எதிர்க்கட்சிகள் மீது கொண்டு வந்தார்களே அது போன்ற அடக்குமுறை சட்டம் அல்ல இது, இது நியாயமான நீதியான ஒரு சட்டத்தை தான் amithshah வந்து அந்த இடத்துல வந்து முன்வைக்கிறார் என்று சொல்லி இப்படி சங்கிகள் பேசுகிறாங்க. நீங்கள் நியாயவான்களாக இருந்தால், உங்களுடைய கருத்தில் உண்மையாளர்களாக இருந்தால், மோடியும் இதுக்குள்ளே வருகிறார். வெறும் எதிர்க்கட்சி மட்டும் கிடையாது, பிரதமரும் இதுக்குள்ளே வராரு, பிரதமருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்களும் வராங்க, எல்லோரையுமே உள்ளடக்கிய சட்டம்னு சொல்றீங்களே, மோடி மீது விசாரணை செய்வதற்கு இந்த சட்டம் வழிவகுக்குமா? மோடி விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாரா? போகிற இடமெல்லாம் அதானி செய்யக்கூடிய ஊழல்களிலெல்லாம் மோடிக்கு தொடர்பு உண்டு என்று சொல்லி அதே பாராளுமன்றத்தில் பேசப்படுகிறது. எல்லா இடங்களிலும் ஆய்வு செய்யக்கூடிய அதிகாரிகள் மோடியுடைய இல்லத்திற்கு சென்று ஆய்வு செய்வார்களா? மோடியுடைய அலுவலகத்திற்கு வருவார்களா? நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர் மீது சந்தேக பார்வை ஏற்பட்டு அந்த சந்தேக பார்வை பல இடங்களிலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மோடி விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாரா? பிரதமரும் உட்பட, பிரதமருக்கு கீழே உள்ள அமைச்சர்களும் உட்பட எல்லோருமே சட்டத்தின் முன் சமம் என்று சொன்னால் அதானியுடைய அனைத்து ஊழல்களிலும் மோடிக்கு தொடர்பு இருக்கிறது என்று பேசப்படுகிறது. ஹிண்டன்பர்க்குடைய விஷயங்களை எடுத்து பேசி அது குறித்த அதிகாரிகள் மோடியுடைய இல்லத்திற்கும் அலுவலகத்திற்கும் சென்று ஆய்வு செய்வார்களா? இது முதல் கேள்வி. அடுத்து இப்போ இதை கொண்டு வர வேண்டிய தேவை என்ன இருக்கு? சமீபத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி ஓட் சோரி என்று சொல்லி ஒரு பிரஸ் மீட்டை நடத்தி, அதற்கு முன்பாக 6 மாத காலங்கள் அதுக்காக பிராக்டிஸ் பண்ணி அதில் உள்ள டேட்டாக்களை எல்லாம் தொகுத்து என்னென்ன முறைகேடுகள் நடந்திருக்கிறது, ஓட்டுக்கள் எப்படி திருடப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் பொதுமக்கள் மத்தியில், பத்திரிகையாளர்கள் மத்தியில் வைத்திருக்கிறார். இப்போ பீகாரில் வந்து ஒரு யாத்திரை ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறார். இப்போ பேசு பொருளாக இருக்கக்கூடிய, பேச வேண்டிய, பாராளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஓட்சோரி தான். தேர்தல் ஆணையம் சம்பந்தமாக நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை விவாதிக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதை மடைமாற்றுவதற்காக, அதை திசை திருப்புவதற்காக, வேறொரு விஷயத்தை பேச வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சட்டத்துக்கான முன்வடிவை, இந்த மசோதாவை amithshah உள்ள கொண்டு வரார். இதுதான் நோக்கம் அவங்களுக்கு. வேற ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள்கிட்ட உள்ள தவறுகள் எல்லாம் களையிறது தான் அவங்க நோக்கமா? அப்படிதான் அவங்களுடைய கடந்த கால ஆட்சி இருக்குதா? உதாரணத்துக்கு சொல்லணும்னா, மல்யுத்த வீராங்கனைகள் பிரிஜ்பூஷன் மீது என்ன மாதிரியான குற்றச்சாட்டு வச்சாங்க? என்ன பண்ணீங்க? பிரிஜ்பூஷன் என்ன பண்ணீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அவர் மீது வழக்கு போட்டு விசாரிச்சிருக்கிறீங்களா? அவர் பதவி நீக்கம் செஞ்சிருக்கிறீங்களா? யார் மேல நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? மலேகான் குண்டுவெடிப்புல A1 அக்யூஸ்டா இருந்த பிராக்யா சிங் தாக்கூருக்கு எம்பி பதவி கொடுத்தவங்க இவங்க. இவங்க வந்து நீதியை நிலைநாட்டுறதுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது நீதியை நிலைநாட்டுறதுக்கான ஒரு பயணமே கிடையாது. மோடி அமைச்சரவையின் கீழே 71 அமைச்சர்கள் கிட்ட இருக்கிறாங்க. இதில் 28 அமைச்சர்கள் அக்யூஸ்டு, கொலை குற்றத்தில் உள்ளவர்கள், திருட்டு குற்றத்தில் உள்ளவங்க, கடத்தல் குற்றத்தில் உள்ளவங்க, பாலியல் குற்றத்தில் உள்ளவங்க, எல்லோர் மீதும் இப்போ நடப்புல வந்து வழக்கு நடந்துட்டு இருக்குது. 28 அமைச்சர்கள் மேல அக்யூஸ்டுகளை, குற்றவாளிகளை எல்லாம் இங்கே அமைச்சரவையில் வந்து அமர வைத்து கொண்டு இது வந்து ஒரு பெரிய குற்றம் இழைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடியவர்கள் ஒரு 30 நாள் ஜெயிலில் இருந்தாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை நல்ல சட்டம் தானே. இதை நீங்கள் அமல்படுத்துவீங்களா? இதை நடைமுறைப்படுத்துவீங்களா? இந்த சட்டத்தை கொண்டு வந்து எதிர்கட்சிகளை அவங்களுடைய ஜனநாயக உரிமையை நசுக்கக்கூடிய வேலையை செய்வீங்களா? ஏன்னா என்ன சந்தேகம் வருகிறது என்று சொன்னால், நீங்கள் ஒன்றிய அரசு கீழே நிறைய துறைகள் இருக்கிறது. சிபிஐ இருக்கிறது, ஐடி இருக்கிறது, என்ஐஏ இருக்கிறது, இடி இருக்கிறது. இந்த அமலாக்கத்துறையுடைய வேலைகள், இது மாதிரியான துறைகள் எல்லாம் என்ன செய்யுது, என்ன மாதிரியான நிலைகளை இந்திய நாடு போயிட்டு இருக்கிறது? அமலாக்கத்துறையின் கீழே இதுவரைக்கும் 5892 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. 2014 மோடி பிரதமர் நாற்காலியில் அமர்ந்ததென்று 2025 வரைக்கும் 5892 வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. அதில் சார்ஜ் ஷீட் போட்டது வெறும் 353. அப்போ என்ன 5892 வழக்குகள் பதிவு செஞ்சீங்களே, இதில் ஏன் 353 மட்டும் சார்ஜ் ஷீட் போட்டிருக்கிறீங்க? நீங்கள் குற்றவாளி என்று ஒருத்தரை சொல்லிவிட்டால், வழக்கு பதிந்து விட்டால் அவர் குற்றவாளி ஆயிடுவாரா? சரி, நீங்கள் சார்ஜ் ஷீட் போட்டு எவ்வளோ வழக்கு விசாரிச்சிருக்கிறீங்க? இது வரைக்கும் 8 வழக்குகள் தான் விசாரணைக்கு எடுக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் 15 பேர் தான் குற்றவாளிகள். கன்விக்டட் என்று சொல்லக்கூடிய 8 வழக்குகள் மட்டும்தான் தீர்க்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஒருத்தர் மேலே இவங்க குற்றம் சுமத்தி விட்டார்கள் என்று சொன்னால் அவருடைய பதவியை பறிப்பாங்களா? உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் மீது வந்து வழக்கு பதியப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கிறார். அதே போல ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் அவர் மீது வழக்கு பதியப்பட்டு அவர் வந்து குற்றவாளி என்று சொல்லி அவர் வந்து சிறைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. விசாரணை நடக்கிறது. இவர்கள் குற்றவாளிகளா குற்றமற்றவர்களா, இவர்களுக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு வழங்க எதுவுமே இல்லை. ஒரு மாதம் ஜெயிலில் இருந்தால் இவங்க பதவியை பறிச்சிருவோன்னா என்ன நியாயம் இது? தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழல் என்று சொல்லி முன்னால் அதிமுக ஆட்சியில் இருந்ததையெல்லாம் இப்போ திமுக கணக்கில் ஏற்றி அதெல்லாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் பொறுப்புன்றது மாதிரியான ஒரு பேச்சுக்களை எல்லாம் இது மாதிரி ஒரு சந்தேகத்தை எழுப்பி தமிழக முதல்வரை கைது செய்தால், ஆந்திராவுடைய முதல்வரை கைது செய்தால், Kerala முதல்வர் பினராயி விஜயனை கைது செய்தால், மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியை கைது செய்தால், கர்நாடக முதல்வர் சித்தராமையாவை கைது செய்தால், 30 நாள் இவங்க கைது செஞ்சு உள்ளதான் வைப்பாங்க. ஏன்னா நிறைய வரலாற்று உதாரணங்கள் இருக்கிறது. கைது செய்வாங்க, விசாரணை கூட செய்ய மாட்டாங்க, அதுக்கு ஜாமீன் கூட கிடைக்காது. உதாரணத்துக்கு ஹத்ராஸில் ஒரு பாலியல் வழக்கு, சித்தி காப்பன் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையாளர் செய்தி சேகரிக்க போகிறாரு, கைது செய்கிறாங்க. 2 ஆண்டுகள் உள்ளே இருந்தார். 2 ஆண்டுகள் ஒரு செய்தி சேகரிக்க சென்றதற்காக சிறைக்குள்ளே இருந்தார். உமர் காலித் என்று சொல்லக்கூடியவரை 5 வருஷம் ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் விசாரணை கூட செய்யப்படலை. அவருக்கு ஜாமீன் கேட்டால் ஜாமீன் கூட கொடுக்க மாட்டாங்க. ஜெயிலுக்கு ஒருத்தர் போயிட்டாருனால குற்றவாளி அவர் மீது குற்றம் நிரூபிக்க எத்தனை குண்டு வழக்குகளில் அப்பாவி முஸ்லீம்கள் கைது செய்யப்பட்டு நிரபராதிகள் என்று விடுவிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறது. அப்போ ஒருவர் கைது செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால் கைது செய்யப்பட்ட பிறகு அவர்கள் உண்மையான குற்றவாளிகளா அல்லது நிரபராதிகளா என்பது விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்துடைய நடவடிக்கைகளுக்கு பிறகுதான் தெரியும். தீர்ப்பு வழங்குகின்ற போது தான் தெரியும். செந்தில் பாலாஜி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைச்சரை தமிழகத்தில் கைது செய்தார்கள். கைது செய்து அவரை வந்து அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடாதுன்னாங்க. இப்போ அவர் வந்து வெளியே வந்திருக்கிறார். இதுவரைக்கும் அவர் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்படவில்லை. மீண்டும் அவர் அமைச்சர் பதவியில் தொடரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அவர் கைது செஞ்ச உடனே அவருடைய பதவியை பறிப்பீங்களா? அப்படி என்று சொன்னால் குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் உள்ள தங்கமணியுடைய நிலை என்ன, வேலுமணியுடைய நிலை என்ன, விஜயபாஸ்கருடைய நிலை என்ன, எடப்பாடியாருடைய நிலை என்ன? அவங்களையெல்லாம் மிரட்டுறதுக்கு இப்போ இவங்களை வந்து ஒரு மாதம் விசாரணைக்கு முன்னாடி கொண்டு போய் உள்ளே வச்சுட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு மாதம் ஜெயிலில் இருந்தால் அவங்க பதவி பறிச்சிருவாங்க. இப்படி வந்து மிரட்டி நீ என் கூடவே இருக்கணும், என் கீழேயே இருக்கணும், இல்லை என்று சொன்னால் உன் பதவியை பறிச்சிருவேன், உன் பீஸை பிடுங்கிடுவேன், இப்படி சொல்கிறதுக்கு தான். இப்போ எதிர்கட்சியினர் வீட்டுக்கெல்லாம் இடி ரைடு போகும். எல்லாருக்கும் இடி ரைடு போதில்ல. இந்த இடி ரைடு ஆளுங்கட்சியில் உள்ள எந்த அரசியல் தலைவர் வீட்டுக்காவது போகுமா? இப்போ உதாரணத்துக்குங்க, நீங்கள் வேலுமணி வீட்டுக்கு போவீங்களா? தங்கமணி வீட்டுக்கு போவீங்களா? ராஜேந்திர பாலாஜி வீட்டுக்கு போவீங்களா? விஜயபாஸ்கர் வீட்டுக்கு போவீங்களா? எடப்பாடி வீட்டுக்கு போவீங்களா? இந்த மோதல் போக்கை அவர்களோடு யார் சமரசம் செய்து கொண்டார்களோ அவங்க கிட்ட காட்ட மாட்டாங்க. இதே எதிர்க்கட்சி என்று சொன்னால் அவர்கள்கிட்ட போய் அந்த கடும் போக்கை காட்டி அந்த இடி ரெய்டு, சிபிஐ, ஐடி, என்ஐஏ என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் போட்டு அதை எல்லாம் மிரட்டி வைக்கிறதுக்காக அரசு நிறுவனங்களை தவறான நோக்கம் இந்த மசோதாவில் இருக்கிறது. அஜித் பவாருங்க தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி என்ன சொன்னார்? 2000 கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் செய்த குற்ற வழக்கு அவர் மேலே இருக்கிறதா இல்லையா? 1000 கோடி ரூபாய் சொத்தை அமலாக்கத்துறை முடக்கி வச்சிருந்ததா இல்லையா? இப்போ அஜித் பவார் எப்படி சுத்தமான மாறினாரு? இப்போ எப்படி நீங்கள் போட்ட வாஷிங் மிஷினில் போட்டு அவரை துவைச்சு எடுத்துட்டீங்கன்னா சரியா போயிடுவாரா? மக்கள் கேட்குற கேள்வி என்னன்னா, பாஜகவில் தவறு செய்யக்கூடியவங்களே இல்லையா? பாஜகவுடைய எந்த அமைச்சருடைய வீட்டில் இடி ரைடு போயிருக்கிறது சொல்லுங்க? எங்க தேடினாலும் பாஜகவுடைய அமைச்சர்களுடைய வீட்டுக்கு இடி ரைடு போல. ஊழல் செய்யாமல் இருக்கிறாங்களா? எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. மோடி அவர்கள் அதானியோடு சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே, எப்ப இடி எங்க போனாங்க? யாருடைய அலுவலகத்துக்கு போனாங்க? யாருடைய வீட்டுக்கு போனாங்க? எவ்வளவு பாலியல் குற்றங்கள் வருகிறது? கிட்டத்தட்ட 18 அமைச்சர்கள் மீது கடத்தல் வழக்கு இருக்கிறது, கொலை வழக்கு இருக்கிறது, கற்பழிப்பு வழக்கு இருக்கிறது. யார் வீட்டில் போய் ரைட் நடந்திருக்கு? யார் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க? இது எதிர்கட்சிகளை நசுக்கிறதுக்காக உள்ளதுதான். மஹுவா மொய்த்ராவை பாராளுமன்றத்தில் விசாரிச்சாங்களா இல்லையா? பாராளுமன்றத்தில் இப்போ இருக்கக்கூடிய எந்த அமைச்சர்களையாவது விசாரிக்கக்கூடிய ஒரு நிலையாவது இருக்குதா? ராகுல் காந்தியை பதவி நீக்கம் பண்ணாங்கல்ல, 2 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்து அவருடைய பதவியை பறித்து அவருடைய அலுவலகத்திலிருந்து அவர் கட்டாயப்படுத்தி வெளியேற்றி எவ்வளோ பெரிய ஒரு அட்டகாசம் பண்ணாங்க. இப்படி வெறுப்பு பேச்சுகளை எத்தனை அமைச்சர்கள் பேசியிருக்கிறாங்க? எந்த அமைச்சர் மீதாவது நடவடிக்கை பாஞ்சிருக்குதா? ஒரு சட்டத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம், சட்டம் என்பது நல்லது தானே, சட்டம் நல்லது தான். சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுமா? நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க ஒழுங்கா இருக்கிறாங்களா? இவர்கள் வரம்பு மீறி ஒரு நிலை இருக்குது. இவங்க சட்டத்தின்படி எல்லாத்தையும் சரி செய்ய பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தேசிய கல்விக் கொள்கை சட்ட அடிப்படையில் அதை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை செய்கிறாங்க. கொலிஜியத்தில் நீதிபதி நியமனம் இருக்குல்ல, சட்டப்படி எல்லாம் மாற்றக்கூடிய ஒரு வேலையை செய்வாங்க. சிஏஏ கொண்டு வராங்க, ஒரு கருப்பு சட்டம். இந்த கருப்பு சட்டத்தை சட்டத்தின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சாங்க. பண மதிப்பிழப்பு, நாடே நாசமாச்சு, நாடே பாதிக்கப்பட்டுச்சு. ஒவ்வொரு குடிமக்களும் அதில் எவ்வளோ பெரிய பாதிப்படைஞ்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் பொருளாதார இழப்பு சரி செய்ய முடியாத நிலை இருக்குது. இதை சட்டத்தின்படி சரி என்று சொன்னார்கள். பாபர் மசூதி இடிப்பு, பாபர் மசூதி இடிச்சாங்க. 450 ஆண்டு காலம் அப்படி கம்பீரமாக நின்ற ஒரு பள்ளிவாசல் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு, யார் இடிச்சது? யாருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்குறாங்க? அதுவே தானே விழுந்துருச்சா பள்ளிவாசல்? இடித்தவர்களுடைய வரலாறு தெரியும், இடித்ததற்குரிய காட்சிகள் இருக்கிறது. இராணுவம் அணிவகுக்க ஒட்டுமொத்த உலக மீடியாக்களும் பார்க்க இடிக்கப்பட்ட பாபர் மசூதியில் சட்டத்தின் பிரகாரம் அதை திசை திருப்பினாங்க.
அப்போ பாபர் மசூதி இடித்து அத்வானி உட்பட, முரளி மனோகர் ஜோஷி உட்பட, உமா பாரதி உட்பட எல்லாரும் அந்த சபையில் தான் இருந்தாங்க. அதை அப்படியே திசை திருப்பி அவர்கள் இடிக்க வந்தவர்கள் அல்ல, இடிக்க வந்தவர்களை தடுக்க வந்தவர்கள். 1990 ரத யாத்திரை நடத்தினார் அத்வானி. எதுக்கு நடத்தினார்? எல்லா கரசேவர்களும் பாபர் மசூதி ஆண்டு அழைச்சார். எதுக்கு அழைச்சாரு? ஒட்டுமொத்த மீடியாக்களுக்கும் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் தெரியும். ஆனால் சட்டத்தின் பிரகாரம் அதை மாற்றக்கூடிய ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி தான் ராமர் கோயில் கட்டுவதற்கு சட்டத்தின் பிரகாரம் தீர்ப்பு எழுதியவர்கள். வக்ஃபு சட்டத்துக்கு இன்று சட்டத்தின் பிரகாரம் தீர்ப்பு எழுதியிருக்கிறார்கள். தேர்தல் கமிஷனர் நியமனத்தை சட்ட பிரகாரம் மாற்றினாங்க. அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து கொண்டு ஒருத்தரை நியமனம் பண்ணுவாங்க. அவர் தான் இன்னைக்கு தேர்தல் கமிஷனர் என்ற ஒரு சட்டத்தை இன்னைக்கு அரங்கேற்றி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தேர்தல் பத்திரம் மோசடி, தேர்தல் பத்திரம் எவ்வளோ பெரிய மோசடிங்க இது, அநியாயம். ஒரு நிறுவனங்களிடமிருந்து ஒரு கம்பெனி கிட்ட இருந்தெல்லாம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வாங்கினாங்க. இது எவ்வளோ பெரிய முறைகேடு. ஏன் அவங்ககிட்ட அவ்வளோ பணம் வாங்கணும்? ஒரு கவர்மெண்ட்டு யாருக்கும் தெரியாமல் இப்படி ஒரு அரசாங்கம், ஒரு பாஜக என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சி ஏன் வாங்கினாங்க என்று அந்த பேச்சுக்கள் வரும்போது அதெல்லாம் ஒரு முறைகேடு என்று உச்சநீதிமன்றத்தில் பேசும்போது அப்படியே சட்ட கிரவுண்டில் போய் அதை சரி பண்ணக்கூடிய ஒரு நிலையை செய்தவர்கள் தான் இவங்க. இவங்க இன்னைக்கு 130வது மசோதாவை கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் எல்லாருடைய அந்த குரல் வலையை நெரிப்பதற்கு, எல்லாரையும் பயமுறுத்துறதுக்கு. நீங்கள் சந்திரபாபு நாயுடு இருக்கிறாரு, அவர் ஏதாவது ஒரு எதிர்நிலைக்கு போகக்கூடிய ஒரு நிலை வந்ததுன்னா இந்த சட்டத்தை தூக்கி போட்டு உன் பீஸை பிடுங்கிடுவேன், நிதிஷ்குமார் ஏதாவது மிரட்டினாருன்னு சொன்னால் உன் பீஸை பிடிங்கிறவன்னு மிரட்டுவதற்காக, எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதற்காக, ஜனநாயகத்துடைய குரல் வலையை நெருக்குவதற்காக, நீதி பரிபாலனம் என்று சொல்லக்கூடிய இந்த சட்டத்தை அடித்து நொறுக்குவதற்காக கொண்டு வரக்கூடிய ஒரு மசோதா தானே தவிர இந்த மசோதாவில் இந்த நாட்டுக்கு ஆக்கப்பூர்வமான நிலைகள் எதுவுமே இல்லை. தவறு செய்யக்கூடியவர்கள் தண்டிக்கப்படணும், அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஆளக்கூடிய பாசிச பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய இந்த மசோதா என்பது எதிர்க்கட்சிகளை நசுக்குவதற்காகத்தான் கொண்டு வருகிறதே தவிர இதில் மக்களுக்கோ நீதிக்கோ எந்த நன்மையும் இல்லை என்பதுதான் இந்த செய்தியும் சிந்தனையின் வாயிலாக நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான கருத்தாக இருக்கிறது என்பதை சொல்லி முடித்துக் கொள்கின்றோம். வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.